வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி ப்ரொடக்டிவிட்டிக்கும் பிஸியாக இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத பற்றி பேசலான்னு நினச்சேன். எங்கள் அப்பா வந்து என்ன சொல்லுவார்னா, எப்போதுமே மாஃபா பண்ணாத அப்படிம்பார். மிஸ்டேக்கிங் ஆக்டிவிட்டி ஃபார் ஆக்ஷன் அப்படிம்பார். என்ன சொல்லுவார்? மிஸ்டேக்கிங் ஆக்டிவிட்டி ஃபார் ஆக்ஷன் அப்படிம்பார். அதாவது பீட்டர் ட்ரக்கர் இன்னொரு இடத்துல சொல்லுவார், efficiency is doing things right, effectiveness is doing the right things அப்படிம்பார். அதாவது என்ன சொல்கிறாரு? Efficiency is doing things right, effectiveness is doing the right things அப்படிம்பார். ரெண்டுத்துக்கும் நான் அர்த்தம் சொல்கிறேன். முதல்ல பீட்டர் ட்ரக் ட்ரக்கர் பண்ணால், நான் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வேலை செய்கிறேன்னா, ஒரு டாஸ்க்கை நான் கரெக்டாக பண்ணி முடித்தேன்னா நான் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக வேலை செய்கிறேன்னு அர்த்தம். எஃபி எஃபெக்டிவாக பண்ணுறேன்னா என்னென்னா, கரெக்டான டாஸ்க்கை எடுத்து செய்யறது. ஒரு கம்பெனியில் பல டாஸ்க் இருக்கும், ஒரு வேலைக்கு பல டாஸ்க் இருக்கும், படிப்பில் உங்களுக்கு வேறு டாஸ்க் இருக்கும். நீங்கள் ஈஸியான பேப்பரை எடுத்து கரெக்டாக போடுறது எஃபிஷியன்ட். அது எஃபெக்டிவாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஈஸியாக இருக்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, ஈஸியாக வந்துடும், ஃபூன்னு ஊதிடுவீங்க, அதை எஃபிஷியண்ட்டாக பண்ணிட்டீங்க. பட் அது எஃபெக்டிவ் இல்லை. எஃபெக்டிவ்ங்கிறது கம்பெனிக்கு என்ன டாஸ்க் வேணும், எந்த டாஸ்க்குனால கம்பெனி இன்னும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், அதனால் கிரிட்டிக்கலாக வந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா, ஒரு கிரிட்டிக்கல் ரோட் பிளாக் வந்து ஒரு விஷயத்தில் சால்வ் ஆகும் அப்படிங்கிறது தான் எஃபெக்டிவ்னஸ். அதனால் ஒரு டாஸ்க்கை வந்து கிரேட் பண்ணி அது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு, அந்த இம்பார்ட்டண்ட்டான டாஸ்க்கை முதல்ல செய்கிறது. எஃபிஷியண்ட்டாக செய்யாட்டாலும் அந்த டாஸ்க்கை முதல்ல செஞ்சு முடித்தாதான் கம்பெனி பிஸ்னஸே ஓடும். நீங்கள் பாட்டுக்கு ஒரு இடத்துல வேண்டாத டாஸ்க்கை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கம்பெனிக்கு அதனால் பலன் கிடையாது. கம்பெனிக்கு எதனால் பலன்னா, இம்பார்ட்டண்ட் டாஸ்க்கை நீங்கள் கரெக்டாக செய்யறது தான் இம்பார்ட்டன்ட். எங்கள் அப்பா என்ன சொல்லுவார்னா, மிஸ்டேக்கிங் ஆக்டிவிட்டி ஃபார் ஆக்ஷன்னா, நீங்கள் பிஸியாக இங்கே அங்கே சுற்றிட்டுருப்பீங்க. ஒரு கல்யாணத்து வீட்டில் நிறைய பேர் வந்து மேலே இங்கேயும் ரொம்ப பிஸியாக சுற்றிட்டுருப்பாங்க. ஆனால் ஆக்சுவலாக வேலை செய்கிறவங்கிறது ரொம்ப கம்மியான ஆள். இது வந்து பரேட்டோஸ் பிரின்சிபலில் எயிட்டி டுவெண்ட்டிம்பாங்க. Twenty percent of the p work தான் வந்து eighty percent of the people வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ஒர்க் பண்ணுவாங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃப் the ஒர்க்கை வந்து eighty percent of the people பண்ணுவாங்க. அதனால் நம்ம அந்த டாப் டுவெண்ட்டி எஃபெக்டிவ் பீப்புளில் இருக்கிறோமே தவிர எண்பதில் மாட்டிடக்கூடாது. பிஸியாக நடிக்கிறதுனால வாழ்க்கையில் முன்னேற மாட்டீங்க. ஆக்சுவலாக எது முக்கியமோ அதை செய்யறது தான் முக்கியம். அதனால் ஆக்ஷனுக்கு வாங்க, ஆக்டிவிட்டியை விட்டுடுங்க அப்படிங்கிறது எங்கள் அப்பா கரெக்டாக சொல்லுவார். அதனால் என்கிட்ட எப்போதும் சொல்லிகிட்டே இருப்பார், மாஃபா பண்ணாதன்னு. அதாவது வேண்டாத ரொம்ப பிஸி மாதிரி நடிச்சுட்டு வேலையே பண்ணாமல் சில பேர் இருப்பாங்க. ஆனால் ரொம்ப பிஸியாக இருக்கிற மாதிரி ட்ராமா போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது மாதிரி ஆளோட நீங்கள் வேலையை செய்யாமல் இருக்கிறதே பெட்டர். நீங்கள் ட்ராமா போடுறதுனால மற்றவங்க மிஸ்லீட் ஆகிடுவாங்க. இது வந்து எங்கள் அப்பா சொன்னது. இது நீங்கள் தினம் ஒரு கல்யாண வீட்டில் பார்க்கலாம், கம்பெனியில் பார்க்கலாம். மொத்தம் சீன் போடுவான், ஆக்சுவலாக வேலை செய்ய மாட்டான். ஆனால் எல்லாரும் அவன் வேலை செய்கிறான்னு நினைப்பாங்க. இதெல்லாம் வேணால் ஒரே இடத்துல பெஞ்சை வச்சு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதே இடத்துல வாழ்க்கை ஃபுல்லாக உக்காந்துருவீங்க, வாழ்க்கையில் பெருசாக ப்ராக்ரஸ் பண்ண மாட்டீங்க. So busyness is not progress அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் பிஸியாக இருந்ததுனால ப்ராக்ரஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் மேலே இங்கேயும் சுற்றி வேண்டாத வேலையை பண்ணுறது is not progress. என்ன வேலை கரெக்டாக செஞ்சால் ப்ராக்ரஸ் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த வேலையை செய்கிறது தான் இம்பார்ட்டன்ட். இப்போ வந்து டயர் பஞ்சர் ஆகிடுச்சு, வண்டி நின்றுடுச்சுன்னு வைங்க, நீங்கள் வந்து டயர் பஞ்சரை மாற்றுறது தான் எஃபெக்டிவ் வேலை. மற்றபடி இருக்கிறது நீங்கள் எஃபெக்டிவாக எஃபிஷியண்ட்டாக மற்ற வேலை செஞ்சிட்ருப்பீங்க, அது யூஸு கிடையாது. டயர் பஞ்சர் போட தெரிஞ்சவன் வந்தால் தான் ஸ்டெப்னி கழட்டி டயரை மாற்றினா தான் நீங்கள் ப்ரோக்ரஸ் பண்ண முடியும். நான் இதை முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஒரு வாட்டி. கயத்தாறு பக்கத்தில் நான் போயிட்டுருக்கும்போது என்னோடய குவாலிஸ் வண்டி முதல் வாட்டி பஞ்சர் ஆச்சு. அது வரைக்கும் என் டிரைவருக்கும் எனக்கும் எங்கே இப்போ இது ஸ்டெப்னி இருக்குன்னே தெரியாது. நடு ரோட்டில் அரை மணி நேரம் நின்றுட்டோம். அந்த காலத்தில் அங்கே சிக்னலும் கிடையாது. அதனால் நான் எஃபெக்டிவாக ஃபோன் பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், எனக்கு தெரிஞ்ச வேலையெல்லாம் பண்ணி இப்போ யாரையா கூப்பிட முடியுமான்னு பார்க்குறேன், திருநெல்வேலியில் யாரையா லொக்கேட் பண்ணி கூப்பிட்டு வரலான்னு பார்க்குறேன். அதெல்லாம் வந்து எஃபிஷியண்ட்டாக ட்ரை பண்ணுறது. ஆனால் அது எஃபெக்டிவ் கிடையாது. எஃபெக்டிவ் என்ன, எங்கே ஸ்டெப்னி இருக்குது, ஜாக் எங்கே இருக்குது, அதை கழட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும். கடைசியில் ஒரு டூரிஸ்ட் வண்டியை நிற்க வச்சு பாயோ பாவனை நிறுத்தி பத்தே நிமிஷத்தில் அவர் மாற்றி கொடுத்துட்டார். ஸ்டெப்னி அடியில் இருந்தது, ஜாக் எங்கே இருக்குன்னு எடுத்து காமிச்சார், நீட்டாக போட்டார், பத்து நிமிஷத்தில் மாற்றி கொடுத்துட்டாரு. நாங்கள் பக்கத்தில் திருநெல்வேலிக்கு போய் டயரை பஞ்சர் போட்டுக்கிட்டோம். நாங்கள் பிஸியாக ஃபோனில் இங்கே எங்கே நான் என் ஒய்ஃபு எல்லாம் ட்ரை பண்ணது இன்ஆக்டிவ். அந்த இன்ஆக்டிவ் அந்த ஆக்டிவிட்டினால் எதாவது நடக்குமா? ஒன்றுமே நடக்காது. அதுதான் முக்கியம். அதே மாதிரி ஹை இம்பேக்ட் டாஸ்க்கு எல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும். ஐடென்டிஃபை எதை பண்ணால் மேக்ஸிமம் ரிசல்ட் வரும், அதை நீங்கள் ப்ரையாரிட்டைஸ் பண்ணணும். இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னா நீங்கள் யூடியூப்பில் போய் கபில் தேவ் நாலு சிக்ஸ் அப்படின்னு பாருங்கள். இந்த நாலு சிக்ஸ் என்னென்னா, இந்தியா வந்து ஒரு மேட்ச்சில் ஃபாலோ ஆன் அவாய்ட் பண்ண இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக எடி ஹெமிங்ஸ்னு ஒரு ஹாஃப் ஸ்பின்னர் போட்டுன்னு இருக்கிறான். இன்னொரு side Narender Hirwani, number eleven batsman. அவன் பேட்டை பிடிக்க தான் தெரியும் பாவம், அவன் போலிங் மட்டும்தான் போடுவான், அவன் ஆட மாட்டான். கபில் தேவ் அம்பையரை கேட்பான் எவ்வளோ பால் இருக்குன்னு, நாலுமா. அடுத்த நாலு பாலில் நாலு சிக்ஸ் அடிச்சிருவான். நீங்கள் பாருங்கள், ஒரே இது இருபத்தி நாலு ரன் ஒரே ஓவர், ஃபாலோ ஆன் அவாய்டட். அடுத்த பாலே ஹிர்வானி அவுட் ஆகிடுவான். இதுதான் ஹை இம்பேக்ட் டாஸ்க்கு. இருக்கிறது நாலு பால், இருபத்தி நாலு ரன் அடித்தா ஃபாலோ ஆன் அவாய்டடு. அடுத்தது நீங்கள் பாட்டுக்கு டொக்கு வச்சு சிங்கிள் ஓடி அவன் ஒரு ஓவர் ஒன்று ஆடுவானா, ஒன்று அடிப்பானா, ரெண்டு அடிப்பானான்னு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கேம் முடிஞ்சிடும். நாலு சிக்ஸ் அடித்தா கேம் ஓவர். இதுதான் ஹை இம்பேக்ட் டாஸ்க்கு. ஸோ இதுதான் நம்மளோட வேலை. இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, லோ வேல்யூ டாஸ்க்கை ஒரு க்ரைசிஸ் சுச்சுவேஷனில் எது லோ வேல்யூ டாஸ்க்கு எது ஹை வேல்யூ டாஸ்க்குன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். நீங்கள் எது உங்கள் கோல் கிட்ட கொண்டு போகும் அப்படிங்கிறத பார்க்கணும். எது உங்கள் கோல் கிட்ட கொண்டு போகுமோ அந்த வேலையை செய்யணும். எது ஈஸியோ அதை செய்யக்கூடாது. கோல் கிட்ட கொண்டு போகிறத நீங்கள் செய்யணும். இதுதான் இம்பார்ட்டண்ட். இந்த டிஸ்ட்ராக்ஷன் அவாய்ட் பண்ணலைன்னா நீங்கள் காணாமல் போயிடுவீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் வாழ்க்கையில் எங்கேயுமே போக முடியாது. கடைசியாக ஒன்று சொல்கிறேன், ஹார்ட் ஒர்க்கு இம்பார்ட்டண்ட்டும்பாங்க. எஸ், பட் ஹார்ட் ஒர்க்குங்கிறதோட ஸ்மார்ட் ஒர்க்குங்கிறது மோர் இம்பார்ட்டண்ட். ஸ்மார்ட் ஒர்க்குங்கிறது எஃபிஷியன்சியும் உங்கள் எஃபர்ட்ஸையும் அலைன் பண்ணணும். எதோட அலைன் பண்ணணும்? என்டையர் குரூப்புக்கு என்ன வேணுங்கிறதோட அலைன் பண்ணணும். ஸோ உங்கள் குரூப்புக்கு என்ன வேணுங்கிறதோட நீங்கள் அலைன் பண்ணிங்கன்னா உங்கள் வேலை சூப்பராக முடிஞ்சிடும். இதுதான் உங்களோட ஐடியாவாக இருக்கணும். ஸோ உங்களோட எஃபர்ட்டு எஃபிஷியன்சிங்கிறது உங்களோட கிள alignment with effort with proper task இதுவே கரெக்டாக முடிஞ்சிடும். இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா கரெக்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம், இது AnandSrinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும்.
நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.